ஹாய் வஸ், இந்த வீடியோவில் பாண்டிச்சேரி பீச் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாண்டிச்சேரியில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு வகையான பீச் இருக்குது. ஒன்று வந்து ராக் பீச், அடுத்தது பாண்டி மெரினா பீச், ஆரோவில் பீச் இருக்குது, பெரிய காலாப்பட்டு பீச் இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இடம் இருக்குது நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்கு. பீச்சுனாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எப்போ பாண்டி போனாலும் கண்டிப்பாக நாங்கள் பீச்சுக்கு போயிட்டு வருவோம், ஏதோ ஒரு பீச்சுக்கு. இப்போது இப்போ நம்ம பார்க்குற இடம் பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரியில் அந்த லைட் ஹவுஸ் கிட்டே இருக்கிற பீச்சு தான் இது. அங்கே தான் பார்த்திங்கன்னா கடலுள்ள இறங்குற மாதிரி கொஞ்சம் இடம் இருக்குது. இது வந்து அந்த ராக் பீச்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் அந்த பக்கமாக போனால் ல லைட் ஹவுஸ் லைட் ஹவுஸ் வரும். லைட் ஹவுஸ் மேலேயும் போயிட்டு பார்க்கலாம். பீச்லேயும் கடலில் இறங்கி நம்ம குளிக்கிற மாதிரி இருந்தாலும் குளிக்கலாம், குழந்தைங்களையும் நம்ம விளையாட வைக்கலாம். கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். ராக் பீச்சுக்கிட்ட போனீங்கன்னா இங்கே நம்ம உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது வந்து அந்த காந்தி சிலைக்கிட்ட இருக்குது. உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்கும், உள்ளெல்லாம் இறங்க முடியாது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இறங்குற மாதிரி தான் இருந்தது. இப்போ தான் நிறைய கல்லெல்லாம் கொட்டி அதை வந்து பாதுகாப்பு கருதி அந்த இடத்துல எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஆரோவில் பீச். ஆரோவில் பீச் பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரோவில் போயிட்டு அது ஒரு டூரிஸ்ட் ப்ளேஸு பார்த்துட்டு அங்கேருந்து நேராக ஆரோவில் பீச் போகலாம். அது வந்து தமிழ்நாடோட பார்டரும் க புதுச்சேரியோட பார்டரும் சேர்ந்த மாதிரி இருக்கும் ஆரோவிலில். அடுத்தது காலாப்பட்டு பீச்சுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து ஸ்நாக்ஸ்லாம் எதுவும் கிடைக்காது. என்ஜாய் பண்ணலாம், போயிட்டு பீச்சை பார்க்கலாம், ரசிக்கலாம், நம்ம குளிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். இதே மாதிரி தான் நல்லா தரையெல்லாம் இருக்கும், போயிட்டு இறங்கலாம். ஆனால் அங்கே வந்து சண்டேஸில் மட்டும்தான் விசேஷமாக இருக்கும். காலாப்பட்டு பீச்சில் சண்டேஸில் மட்டும் பசங்களுக்கான ஸ்நாக்ஸு எல்லாமே அங்கே கிடைக்கும். மற்ற நாட்கள் அந்த மாதிரி இருக்காது. இப்போ நம்ம பார்க்குற இடம் இந்த லைட் ஹவுஸ் கிட்டே இருக்கிற பீச்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இங்கே போகிற வழியில் பசங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்குறதுனாலும் வாங்கி கொடுக்கலாம், எல்லாமே பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு லைட் ஹவுஸ்க்கு ஏற்ற மாதிரி புதுசாக ஒரு பார்க் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது உள்ளே டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே போகணும். த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி டிக்கெட் பே பண்ணுறாங்க. அது முடிஞ்சவங்க அதுக்குள்ளே வாங்கிட்டு போகலாம், முடியாதவங்க நம்ம வெளியே இருந்தே பார்த்துட்டு அப்படியே நம்ம திரும்பி வந்துடலாம். எங்கள் வீட்டு குழந்தைங்களாம் பாருங்கள், இந்த பீச்சில் ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. மணல் வீடு, மணல் கோபுரம் எல்லாம் கட்டி ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்காங்க. கடல்னாலுமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த கடல்லேருந்து வரக்கூடிய அலைகளை பார்த்து ரசிக்கிறதுல எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஃபுல் டே பீச்சில் உட்காந்து அப்படியே அந்த அலையை ரசிச்சுட்டே இருந்தாலும் நமக்கு வந்து போர் அடிக்காது. அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வெயிலோட தாக்கம் மட்டும் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். எங்கள் குழந்தைங்களும் அப்படி தான் நல்லா விளையாடிட்டுருக்காங்க. பீச்சுக்கு போகிற ஒவ்வொருத்தவங்களுமே பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளையாக மாறி எல்லாருமே அங்கே விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் கடலோட மகிமை.
பீச் ஓரமாக இருந்து விளையாடுறது ரொம்ப சேஃபு. கொஞ்சம் உள்ளே தண்ணி ஒரு அடி ரெண்டு அடி அந்த மாதிரி உள்ளே தண்ணியில் இறங்குறோம் அப்படின்னா கொஞ்சம் நம்ம சேஃப்டியாக இருக்கணும். குழந்தைங்கள்லாம் வந்து உஷாராக பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு அலை வந்ததுன்னா நம்ம காலில் இருக்கிற மண்ணை எல்லாமே அப்படியே வாரின்னு போயிடும். வாரின்னு போகும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் நம்ம கீழே இறங்குற மாதிரி இருக்கும். தப்பி தவறி அப்படியே பேக் சைடாக விழுந்தால் அலை வந்து அப்படியே சரல்னு நம்ம இழுத்துன்னு போயிடும். அதனால் பீச்சுக்கு போனால் எப்போதுமே பாதுகாப்பாக இருக்கணும். குழந்தைங்கள கூப்பிட்டு போனால் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். இங்கேருந்து பார்க்கும்போதே லைட் ஹவுஸ் தெரியுது பாருங்கள். லைட் ஹவுஸில் மேலே ஏறி அங்கேருந்து நம்ம அந்த க வியூ பாயிண்ட்லேருந்து கடலை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தூரத்தில் வரக்கூடிய படகுகள், கப்பல் இதெல்லாமே பார்த்திங்கன்னா தெரியும். அதை பார்த்து ரசிக்கிறது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். மேலே ஏறிட்டு கீழே பார்க்கும்போது ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தலைலாம் சுத் சுற்றி மயக்கம் வர மாதிரி தெரியும். ஒரு சிலருக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எனக்கும் சில டைமில் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும், தலை சுற்றுற மாதிரி தான் இருக்கும். பீச்சுக்கு போகிறதுக்குலாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு செலவும் கிடையாது. நம்ம ட்ராவல் பண்ணுற செலவு மட்டும்தான் இருக்கும். பீச்லாம் அழகாக ஃப்ரீயாக போய்ட்டு பார்க்கலாம். பீச்சுக்கு போனாவே நல்லா அமைதியாக இருக்கும். இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா அந்த லைட் ஹவுஸ் கிட்டே இருக்கிற பீச் கிட்ட தான் இந்த ஒட்டக சவாரி, குதிரை சவாரி இதெல்லாமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா சவாரிலாம் இருக்குது. ஆனால் சார்ஜஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு நபருக்கு முந்நூறுரூபா, பெரியவங்களுக்கும் சின்ன பிள்ளைங்களுக்கு இரநூறுபாவும் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த சார்ஜ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இன்னும் கூட கொஞ்சம் குறைவாக இருந்தால் நிறைய மக்கள், அதாவது கொஞ்சம் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய ஃபேமிலியில் இருக்கவங்களும் அந்த குதிரை சவாரி, ஒட்டக சவாரியெல்லாம் பண்ணலாம். முந்நூறுரூபான்றது ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம நாலு பேர் அஞ்சு பேர் போனாலும் அவ்வளோ அமௌண்ட்டு செலவு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். மற்றபடி என்ன பண்ணலான்னா நம்ம மற்றவங்க சவாரி பண்ணுறத பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு வேடிக்கை பார்த்துட்டு வரலாம். அதுதான் பண்ணலாம். எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் கூட செலவு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டால் எல்லோரும் செலவு பண்ணிட்டு தான் இருக்காங்க. குழந்தைங்களுக்காகவும் அவங்களுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காகவும் லைஃப்பில் ஒரு டைம் ரெண்டு டைம் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இந்த ஒட்டக சவாரி, குதிரை சவாரி எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா க்யூ ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணி தான் சவாரி பண்ணுற மாதிரி இருக்குது. அவ்வளோ ரேட் போட்டிருந்துமே பார்த்திங்கன்னா நிறைய க்யூ இருக்காங்க. க்யூவிலேருந்து வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பாண்டிச்சேரியில் பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் பிளேசஸ் வந்து ரொம்ப நிறையா இருக்குது. பார்க்க வேண்டிய இடங்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா இருக்குது, அதிகமாக இருக்குது. இப்போ விழுப்புரத்துலேருந்து போகும்போது பார்த்திங்கன்னா மணக்குள விநாயகர் கோவில், அடுத்தது அப்படியே நம்ம பாண்டி பக்கம் உள்ளே போயிட்டால் அரபிந்தோ ஆசிரமம், அடுத்தது பீச் இருக்குது, பார்க் இருக்குது, பார்க் பார்க்கலாம். அடுத்தது ஆரோவில்குள்ளே போகலாம். ஆரோவில்குள்ளே போனால் அங்கே நிறைய வித்தியாசமான மரங்கள், அங்கே இருக்கக்கூடிய இயற்கை அழகுகள், அடுத்தது அந்த இந்த பீச்சுக்கு போனால் எல்லாமே என்ஜாய் பண்ணலாம். அடுத்தது பாண்டிச்சேரியில் டூரிஸ்ட் பிளேசஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இப்படி விழுப்புரத்துலேருந்து போகும்போது ஃபஸ்ட்டு மணக்குள விநாயகரில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவில், அடுத்தது உசிட் ஏரி அப்படின்னு ஒரு ஏரி இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா போட்டிங் உண்டு. அடுத்தது பார்க்கு, பாரதியார் பார்க்கு. அடுத்தது ரெண்டு மூணு பார்க்குங்க வந்து புதுசாக பண்ணியிருக்காங்க. அந்த பார்க் அங்கே வந்து பேர்ட்ஸ்லாம் இருக்குது, அதை பார்க்கலாம். அடுத்தது அரபிந்தோ ஆசிரமம். அடுத்தது ஆரோவில்லு. ஆரோவில்லில் எல்லாமே சுற்றி பார்க்கலாம். இந்த தியான மண்டபத்துக்குள்ளே போகணுன்னா ஒரு வாரம் முன்னாடியே டிக்கெட் எடுக்கணும். அடுத்தது பீச்சஸ், இது எல்லாமே பார்க்கலாம். பாண்டிச்சேரி போனீங்கன்னா எல்லாமே பாருங்கள். Okay, thank you.